குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். வேதாந்தலக்ஷ்மணமுனீந்திரகிருபாதபோதம் தத்பாதயுக்மசரசீருஹபிருங்கராஜம் த்ரயந்தயுக்மகிருதபூரிபரிஸ்ரமம் தம் ஸ்ரீரங்கலக்ஷ்மணமுனீம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமத்வேதாந்தராமானுஜயதி கிருபயா ரங்கிணீ ன்யஸ்தபாரம் தத்சம்பிராப்தாகமந்தத்விதயம் அனுகணம் சிஷ்டடா மமக்ரியம். ஸ்ரேஷ்ட ஸ்ரீரங்கராமானுஜமுனிகருணாலப்தமோக்ஷாசிரமம் தம் சத்வஸ்தம் ஸ்ரீவராஹம் யதிவராஹம் அனகம் தேசிகம் சம்சயாமி. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. நேற்று இரவு, அதாவது பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் நிறைந்த இரவு எட்டு பத்து மணியளவில் சுக்லபட்சத்தில் சஷ்டி திதியில் மிருகசீரிஷம் நாலாம் பாதத்தில் மிதுன ராசியில் விருச்சிக லக்னத்திலும் நவாம்சத்தில் கடக லக்னம் துலா ராசியிலும் சோபனம் நாமயோகம். குரோதி என்றால் தமிழில் பகை கேடு என்று ஒரு பொருள். அதாவது ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு வெண்பா கொடுத்துருக்காங்க. நிறைய டைமென்ஷன்ஸில் நிறைய பேர் வியாக்கியானம் சொன்னாலும் பாப்புலராக இருக்கிற ரெண்டு மூணு பார்க்கலாம். இன்றைக்கி ஒன் ஆஃப் the வெண்பாஸ் அதை நம்ம பார்க்கலாம். ஒன்று குரோதி வருட வெண்பான்னு சொல்லக்கூடிய கோர குரோதி தனிர் கொள்ளி மிகு கள்ளரினால் பாரிர் சனங்கள் பயமடைவார் கார்மிக்க அற்ப மழை பெய்யுமே மக்கங்குறையுமே சொற்ப விளையுண்டெனவே சொல் இடைக்காடார். இடைக்காடார் வரிகளில் இந்த வெண்பால் என்ன இருக்குது அப்படின்னாக்க, குரோதி வருடம் அப்படின்னாக்க இந்த பயமாக சொல்லக்கூடிய அளவுக்கு என்னென்னா மோசமானதாக இருக்கும் என்றும், அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கும் என்றும், பொருட்கள் திருடு போக வாய்ப்பு உள்ளது என்றும், அதிக அளவில் வாய்ப்பு உள்ளது என்றும், இந்த குரோதி ஆண்டில் மழை சொற்பமாக, அதாவது ரொம்பவே குறைவாக பெய்யும் என்பதால் விளைச்சல் மிகவும் குறைவாக இருக்கும் என்பதும், மக்கள் கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைய வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறது. இது எல்லாத்துக்கும் மேலே கிரக நிலைகள் அப்படிங்கிறது வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாதது. ஆனால் நம்ம நம்மளுடைய ஆக்ஷன்ஸை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தணும். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் நாலு பாதமாக போட்டு பிரித்து அந்த நாலு பாதத்தையும் நம்ம வந்து ராசின்னு பார்க்கச்சே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒம்பது பாதத்தை வச்சு நம்ம மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் மேஷ ராசிங்கிறத முதலான ராசி. முதல் ராசியில் சூரியனும் குருவும் இருக்கார். அப்புறம் மிதுனத்தில் சந்திரன் இருக்கார், கன்னியில் கேது இருக்கார், கும்ப ராசியில் வந்து சனி செவ்வாய் இருக்கார், மீனத்தில் வந்து மூணு, அதாவது ராகு புதன் சுக்கிரன் என்ன நவகிரகங்களும் இந்த வருஷம்ல ச சஞ்சரிக்கிறாங்க ஆரம்பத்தில். இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மிதுன ராசியில் பிறக்கிறார். வருடம் பிறந்த உடனே குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆகிறார். இடம்பெயர்ச்சி ஆரம்பிச்சு என்ன ஆகும் அப்படின்னா நிறையா விதங்களாக அதோடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். ஆனால் இது வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் இல்லை. ஏன்னா நாங்கள் பார்க்குறது வந்து ஒன் டு ஒன் பேசிஸில் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு கொஷின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா உங்களோட ராசி டேட்ஸ் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட கொஷின்ஸை தாராளமாக கேளுங்க. சித்திரை முதல் பங்குனி வரை பஞ்சாங்கம், அதாவது எந்தெந்த மாதிரி கோவில்களில் விசேஷங்கள், விரதங்கள் எப்படிலாம் கடைப்பிடிக்கலாம், இதை பற்றின ஜென்ரல் பிளேலிஸ்ட் நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். இதில் ஒவ்வொரு மாதத்துக்கும் தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. எல்லா பிளேலிஸ்ட்டையும் பார்த்து பயன்படுங்க. Thank you. புது வருடம் பிறந்த இன்று அனைத்து நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எண்பது பர்சன்ட் பார்க்குறவங்களில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. எப்படி பண்ணுறதுன்னு நிறையா கேள்வி வேறு வருது. ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ஆதரவை தருமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. இன்றைய பஞ்சாங்கம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, April fourteen twenty twenty four. திதி காலை பதினொன்று முக்கால் வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் திருவாதிரை, பிறகு புனர்பூசம். யோகம் அதிகண்டம், அப்புறம் அதற்கு பின் சுகர்மம். கரணம் சைத்துளை பதினொன்று நாற்பத்தி நான்கு வரை, பிறகு கரசை பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரை, பிறகு வனசை. நன்றி. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாரும் நன்னா இருக்கணும்னு பிரார்த்திச்சுட்டு இந்த நியூ இயரான குரோதி வருஷத்தை பயம் இல்லாமல் நம்ம துறக்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.